எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க ஒரு நிமிடம் பேசுவோம். இனிமையான மாலை பொழுதில் எல்லோருமே டீ காபி குடிச்சிங்களா? ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டீங்களா? நாய் குலைக்கிறது. நாயும் குலைக்குது, மாடும் கத்துது. இன்னொரு நாய் வந்துள்ளது, அதனால் அதை பார்த்துட்டு இது கத்துது. குருவிகள். வாங்க, வணக்கம். பல்சுவை பெட்டகம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாய், வணக்கம். வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? பச்சை கிளிங்க. என்ன பண்ணுறீங்க? டீ காபி குடிச்சிங்களா? சொல்லுங்கள். கார்த்திக். இந்த ஹாய், வணக்கம். ஹாய் அக்கா, ஓம் முருகா. வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. Thank you. வாங்க, வணக்கம். வந்த உடனே லைக் போட்டீங்க, சந்தோஷம். சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன ஸ்பெஷல் இன்று? இன்று தக்காளி சாதம் தாங்க, அதுதான் சாப்பிட்டேன். அப்புறம் டீ குடித்தேன், அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
மாலை பொழுதில் ஒரு இயற்கையோடு பேசுவோம் ஒரு நிமிடம் வாங்க. குருவிகள், பச்சைக்கிளி, நாய் கத்துச்சு. மீண்டும் இன்னொருவர் லைக் போட்டிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அவருக்கு நன்றி. சூப்பர் அக்கா, தக்காளி சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கு சாம்பார் சாதம் அக்கா. உங்களுக்கு தக்காளி சாதம் ரொம்ப பிடிக்குமா? Okay okay. என்னுடைய ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனோட பிரியாணி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று நேற்று தான் வந்தேன் திருச்செந்தூர் முருகனை சந்தித்து பாத யாத்திரை முழுமையாக முடித்துவிட்டு ஓம் முருகா. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? தரிசனம் நல்லபடியாக கிடைச்சதா? திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு நல்லா தரிசனம் பார்த்திருப்பீங்க. அதுவும் பாத யாத்திரையாக நடந்து போயிருக்கிறீங்க முழுமையாக. சந்தோஷம். எனக்கும் சேர்த்து முருகனிடம் வேண்டிக் கொண்டீர்களா? காற்று அதிகமாக அடிக்குதுங்க. இப்பயே ஆடி மாதம் காற்று மாதிரி அடிக்குதுங்க. ஆடி மாதம் எப்படி இருக்கும்னு தெரியலையே. சூரிய ஒளி மறையுது. அது அப்படியே மஞ்சள் கலரில் இருக்குங்க.
திருச்செந்தூருக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டீங்க. பரவாயில்ல, சந்தோஷம். செம்ம கூட்டம் அக்கா. கண்டிப்பாக அக்கா, இவ்வுலகில் அனைத்து மக்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என் ஆசை. நன்றி. ஓம் முருகா. சூப்பருங்க. எல்லோருமே சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆசை ஒரு என்ன சொல்லுறதே தெரியலைங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திருச்செந்தூர் கோவிலுக்கு தரிசனம் செய்ய கூட்டம் அதிகமாக வந்துச்சுங்களா? Okay, okay. அந்த கூட்டத்திலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. பல்சுவை பெட்டகம் என்றும் இணைந்தே இருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
மீண்டும் சந்திப்போமா? நானும் அப்படியே போயிட்டு வரேங்க. மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களிடம் சந்திக்கிறேன். தற்சமயம் உங்களிடம் விடை பெற்றுக் கொள்கிறேன். என்றும் பல்சுவை பெட்டகம் இந்த சேனலோடு இணைந்தே இருங்கள். உடனுக்குடனே உங்களுக்கும் வீடியோக்களும் வந்து சேரும். அக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்களை கேலி பேசக்கூடாது. இது மட்டும்தான் என் லட்சியம் அக்கா. எங்கள் அம்மா அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த கடைசி வரை இதை நான் ஃபாலோ பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இது உண்மைதாங்க. யாருமே பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்களை கேலி பேசக்கூடாது. இது கண்டிப்பாக இது உங்களுடைய லட்சியம். அதே தான் என்னுடைய லட்சியமும். யாரிடமும் அப்படியெல்லாம் பொய் பேச மாட்டேங்க கண்டிப்பாக. சூப்பர், அருமையான லட்சியம். கண்டிப்பாக அம்மா அப்பா சொல்லி கொடுத்து இதை கடைசி வரையும் இப்படியே இது பண்ணுங்க. அது நம்ம சின்ன வயசில் எப்படி இருக்குமோ கண்டிப்பாக அது மாறவே மாறாதுங்க. அதெல்லாம் பொய் சொன்னால் கண்டிப்பாக பிடிக்காது. சூப்பர், உங்களுடைய லட்சியம் அருமையான லட்சியம். என்றும் இப்படியே இருங்க. கண்டிப்பாக உங்கள் முருகன் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். ஓம் முருகா போற்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி அக்கா, நன்றி. பாய்.